யார்? ஆ, பாலுவா?
என்ன வேலை அதிகமோ?
கலைஞன் கத்திரிக்கோலுடன் காட்சி அளிக்கிறான் என்று பார்க்கிறாயா? அழகு ஆராய்ச்சியின் உச்சியிலே இருந்து வருகிறேனடா நான்.
வர வர உன் போக்கு மோசமாகிவிட்டது மோகன். உன் மாமனார் என்னிடம் எவ்வளவு வருத்தப்பட்டார் தெரியுமா?
மாமனார், அந்த மரியாதை தெரியாதவர் சொன்னதை கேட்டுக்கொண்டு இங்கே வம்புக்கு வந்து விட்டாய் மடையா.
மரியாதை? கௌரவமான குடும்பத்தில் பிறந்த நீ மணமான பிறகும் ஒரு வேசையின் வீட்டை சுற்றிக் கொண்டே திரிகிறாயே, அதுதான் மரியாதையோ? மோகன், உன் அறிவும் படிப்பும் இப்படி அலங்கோலமாவது நினைத்தால்
ஆத்திரம் உண்டாகிறது இல்லையா? என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
கலைச்சேவை. விலைமாதருக்கு பெயர் தேவதாசி, உனது வெறியாட்டங்களுக்கு நீ கொடுக்கும் பட்டம் கலைச்சேவை. நன்றாயிருக்கிறதப்பா உன் பேச்சு. பல்கலைக்கழகங்களிலே பண்டிதர்கள் வாக்கிலே பயில வேண்டிய கலையை நீ விலைமாதர் வீடுகளிலே கற்றுவிட்டோம் என்று நினைக்கிறாய்.
முட்டாளே, கலையை கற்றுக் கொடுத்தது யார் தெரியுமா? நீ விலை மாதர் என்று வெறுக்கிறாயே, அந்த விலையெல்லாம் மாணிக்கங்கள், சுழலும் நயன சுந்தரிகள், தொட்டாரை துவழ வைக்கும் துடியிடைகளடா. நீ அனுபவத்தில் குழந்தை, ஆராய்ச்சி இல்லாத முட்டாள். கலையின் வடிவம் அச்சுக்கு அடிமைப்பட்ட புத்தகத்திலே அகப்படாது தம்பி, அகப்படாது.
உனது விஷப்பரீட்சை எனக்கு தேவையில்லை. கலை கைப்பிடி இல்லாத ஒரு கத்தி, கொஞ்சம் தவறினாலும் உடையவனையே ஒழித்துவிடும்.
<laughs> யாரோ ஒரு சுயநலக்காரன் சொல்லி வைத்த வார்த்தையை நம்பிவிட்டாய் பாலு. கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. ரன்னிய நாட்டு ஆடல் அரங்கங்களிலே கலையின் பிம்பங்களோடு நான் ஆடும் பொழுது ஆத்திரப்பட்டாயே, பாரத பண்பு பாழாய்விடும் என்று பயப்பட்டாயே. என்னோடு வந்து பார், நமது முன்னோர்கள் கொஞ்சம் குமரிகளுடன் எப்படி குலாவினார்கள் என்பதை அழியா வர்ணத்தில் அஜந்தாவிலே தீட்டியிருக்கிறார்கள். அதை வந்து பார். எழில் நிறை மங்கையர்களின் இன்ப நிலை ஓவியங்களை எல்லோராவிலே போய்ப்பார். அழகு பதுமைகளின் அந்தரங்க லீலைகளை அப்படி அப்படியே சிற்பமாக்கி ஆலயமெங்கும் நிறுத்தி இருக்கும் நமது முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? அந்த கலா மேதைகளின் சந்ததியிலே வந்தவனடா நான். அவர்கள் விட்டு போன ஆராய்ச்சியை தானே இப்பொழுது காந்தாவின் மூலம் செய்து வருகிறேன்.
நீ கலையை காமச்சற்றிலே தேடுகிறாய், முடிவு அழிவுதான். உன் ஆராய்ச்சியை மடமைக்கு பலியான மக்களின் அறிவை திருத்த, கடமையை செய்தும் பலன் காண முடியாமல் தவிக்கும் ஏழைகளின் நிலையை உயர்த்த பயன்படுத்தி இருப்பாயானால் உலகம் உன்னை போற்றும். நீ மறைந்தாலும் உன் புகழ் வாழும். ஆனால் இன்று நீ செய்யும் வேலையால் படித்தவர்களுக்கே என்றும் நீங்காத அவமானத்தை உண்டாக்கி வருகிறாய்.
<laughs> யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று நான் நடத்தும் பரந்த ஆராய்ச்சி உனக்கு கேவலமாகப்படுகிறதா?
வேலையில்லாத இந்த நாட்டு மக்கள் வீதியிலே அலையும் போது, தான் பெற்ற சிசுக்களை தாய்மார்கள் ஒருவேளை சோற்றுக்கு விலை கூறும் போது, பணத்திமிரனால் குடித்துவிட்டு கூத்தாடும் கூறுகட்டவர்களின் செய்கைக்கு கலைப்போர்வை போத்துகிறாயே மோகன், இது நியாயமா? இன்று நாட்டுக்கு எது தேவை? கோவை சீமான், கொங்கு தமிழ் விஞ்ஞானி உடுத்த பஞ்சையும் உயிர் வாழ சோளத்தையும் ஒன்றுக்கு நூறாக விளையவிட்டிருக்கிறாரே, அது ஆராய்ச்சியா அல்லது நீ செய்வது ஆராய்ச்சியா?
சோறும் துணியும் கிடைத்து விட்டால் சோம்பேறிகளின் வேலை தீர்ந்துவிடும். ஆனால் கலைஞர்களுக்கு கலாராணிகளின் கண்பறிக்கும் களியாட்டம் அல்லவா என்றும் தேவை.
என்னடா, நான் அறிஞர்களை பற்றி சொல்லுகிறேன், நீ கேவலம் ஒரு தாசியின் வனப்பை பற்றி வர்ணிக்கிறாயே.
தாசியாம் தாசி, அவள் தாசி அல்லடா, என் மனதுக்கு உகந்த உல்லாசி. என் நாட்டு நல்லாசியால் வந்த மக்கள் போற்றும் மகராசியடா அவள், மகராசியடா அவள்.
அந்த அம்மையாரின் அற உபதேசம் மாலையிட்டவளை வேதனைப்படுத்தவும் மாமனாரை வெளியேற்றவும் சொல்கிறதோ?
பாலோ, அது என் குடும்ப விஷயம். நட்புக்கு எல்லை உண்டு. வேறு ஏதாவது இருந்தால் பேசு. நீ வந்த வேலை
உன்னோடு கலைஞான காலட்சேபம் புரிய அல்ல, வழி தவறிய ஒருவனுக்கு நல்ல பாதை காட்டலாம் என்றுதான்.
மோகன், மோகன்,
என்ன மோகன்? என்ன
ஏண்டா இப்படி ஊரை சுத்துற? கல்யாணமாயி ஒரு நாளாவது வீட்டுல இருந்தியா? தங்க சிலையாட்டம் இருக்கிறா பொண்ணு.
எடுத்துக்கிட்டு போய் கோவில்ல வச்சுக்கோ. அவளை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது? எஜுகேஷன் இல்லை, நாகரிகம் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஒரு ஃபாரின் ரிட்டர்ன் எனக்கு தகுந்தவளாவ. அவ செய்யற வேலை ஒவ்வொன்னு நினைச்சா வயிறு எரியுது எனக்கு தெரியுமா?
அப்படி என்னடா செய்யற?
சொன்னா உன் வயிறு எரியும். அவ்வளவு மோசமா நடக்கிறா உனக்கு தெரியல. காலம்பரை எழுந்திரிச்ச உடனே சாம்பார்ல போடுற மஞ்சளை தூக்கி முகத்துல போட்டு தேய்ச்சிக்கிறாளே, ஐயோ எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா எனக்கு.
ஏண்டா தம்பி, அவ பட்டிக்காட்டு பொண்ணு தானே,
பட்டிக்காட்டுல பிறந்தவளை வண்டிக்காரனுக்கு கட்டணும், எனக்கு கட்டி இருக்க கூடாது. நீ பட்டிக்காட்டுல பிறந்தவளை.
ஏண்டா இப்படி கோவிச்சுக்கிற?
நான் ஒரு விதமா நடக்கிறேன், ஒரு விதமா நடக்கிறா. பாக்குறவங்க யாரும் செய்யற தப்புன்னு நினைப்பாங்க. காலம்பரை எழுந்திரிச்ச உடனே நான் பெட் காபி சாப்பிடுறேன், அவ பல்ல விளக்கிட்டு சாப்பிடுறா. அதுல எவ்வளவு கேவலம் எனக்கு. எத்தனை நாளைக்கு நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? சொன்னபடி நடக்கிறாள் அவ கேள். ஒரு வாரமா சொல்றேன், நாகரிகமா இரு, கிராப் வெட்டிக்கோ வெட்டிக்கோன்னு கேட்கிறாள் அவ.
அட பாவி, அவளையா கிராப்பு வெட்டிக்க சொல்ற? ஏண்டா இப்படி அநியாயமா கெட்டு குட்டி சோறா போற?
நான் கெட்டு போறேன், நான் கெட்டு போறேன், நான் கெட்டு போறேன், நான் கெட்டு போறேன், நான் கெட்டு.
மோகன், மோகன்.
ஆமா ஆமா காந்தா, இருமல் முந்தி இருந்ததை விட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வருதுல்ல இப்போ.
ஆமா.
ஆமா ஆமா, சீக்கிரமா கவனிச்சுட்டா ரொம்ப நல்லது துரை.
ம், விடிஞ்சா அம்மாவுக்கு ஆண்டு விழா.
உடம்பு இப்படி இருக்கே, செத்து போடுவேன்னு பாக்குறிய?
அதுக்கு இல்ல, விசேஷத்துக்கு ஊர்ல உள்ள பெரிய மனுஷாலாம் வருவாங்க. அப்போ அம்மா கழுத்துல ஒரு வைர நெக்லஸ் கூட இல்லைன்னா
பெரிய அவமானமாச்சு.
ம், நீங்களும் தான் ஒரு மாசமா வாங்கி தர்றேன் தர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
என்ன காந்தா, ஒரு வைர நெக்லஸ் வாங்கி தர முடியாதவனா நான்? என்ன செய்ய சொல்றேன்?
என் பேருக்கு இருந்த சொத்து பூரா தீர்ந்து போச்சு. மணி மார்க்கெட்டும் ரொம்ப டவுனாக போச்சு. அம்மா மேலதான் கொஞ்சம் சொத்து இருக்கு, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. கொஞ்சம் பொறுமையாரு, எல்லாம் உனக்கு தானே.
பொறுமை பொறுமை பொறுமை. அப்பப்பா, வறுமையில் வாடுகிறவர்கள் அல்லவா பொறுமையை பற்றி சிந்திக்க வேண்டும். எனக்கு என்ன வந்தது?
உனக்கு என்ன வருது? வர்றதெல்லாம் எனக்கு வருதே தவிர உனக்கா வர்றது?
ஒரு அவசரமான வேலை சொன்னா புரியலையே உனக்கு.
அட, துறை ரொம்ப எக்கச்சக்கமான நிலைமையில இருக்கிறாருன்னு சொல்றேன். யார் யா சுத்த மரியாதை தெரியாத ஆளா இருக்கிற பையன்?
இந்தாப்பா, ஒரு முக்கியமான விஷயமா.
அவரும் அதை விட ரொம்ப முக்கியமா தான் இருக்கிறார். கோவிய.
யாரு
மோகன்,
நீ? படிச்சவன் தானே? படிச்சவன் தானேடா. நேரா உள்ள வர்றியே, எப்படி இருப்பனோ ஏதா இருப்பனோ, ஒரு விசிட்டிங் கார்டு ஒன்று அடிச்சு கூடாது.
மோகன், அம்மாவுக்கு ரொம்ப கடுமையான ஜுரம் மோகன்.
டாக்டர் கிட்ட போய் சொல்ற. நான் என்ன டாக்டரா? பெரிய தொல்லை.
டாக்டரை கூப்பிடத்தான் உங்ககிட்ட வந்த மோகன். நீ வா.
ரெண்டு பேர் வேணுமா? இந்த ஊரை டாக்டர்களை டோலி கட்டி தூக்கணுமா? கொஞ்ச நேரமாவது ஜாலியா இருக்க விட மாட்டானுங்க. சதா ட்ரபிள், சதா தொல்லை, இதே மாதிரி ஆயிடுச்சு.
வியாதி தாங்க முடியாம அம்மா ரொம்ப புலம்புறாங்க மோகன்.
கோவலே வியாதியாம் வியாதி. வியாதி வரும்படி ஏன்டா நடக்கிறாங்க?
அவன் எங்க வர போறான்? சந்திரா, அழாதம்மா. படிச்சவன் உன்னை ஒழுங்கா வச்சு காப்பாத்துவான்னு நினைச்சு கடைசி வரைக்கும் அவன் புத்தி இப்படி மாறாமையே போயிடுச்சு. அவன் பேர்ல இருந்த சொத்தெல்லாம் தீர்த்துட்டான். இனி பாக்கி இருக்கிறது நம்ம பக்கத்து வீடும் என் நகையும் தான். அதையெல்லாம் உன் மேல எழுதி வச்சிருக்கேம்மா. இனிமே அவனை நம்பாத, நம்பாதம்மா.
என்ன நம்பிக்கையில்லா தீர்மானம் வீட்டுக்குள்ளேயே நிறைவேறுதா?
தம்பி,
ஏம்மா அலற?
இந்த பொண்ணை அனாதையா தவிக்க விட்டுட்டிய.
அனாதை இல்லை அவள், அனாதை இல்லை. அழகான வீடு, ஆதரவுக்கு நீங்கள், பத்தாதற்கு நான் வேறு. அனாதை இல்லை அவள்.
அவ உடம்ப பாருடா.
உடம்புக்கு என்ன, முன்ன இருந்ததை விட ஒரு சுத்து பெருத்து இருக்கிற.
அட பாவி.
எங்க நிலகோத்தங்கர யாரையும் உள்ள அலோவ் பண்ணாதே, யாரையும் உள்ள அலோவ் பண்ணாதே. அவங்க அம்மா செத்த மாதிரி கடங்கார பசங்க செத்தா கூட பாடுறான்டா இந்த நாட்டுல. அழுகுற உண்மையா அழுகுற? என்னைக்கு வீட்டுல காலடி வச்சாலும் அன்னையில இருந்து ஒவ்வொன்னா போய்கிட்டே இருக்குங்களே. சாகரல இவ்வளவு ஏதாவது இருக்குது? அம்மா இரும்பொட்டி சாவி எங்க வச்சிருக்காங்க? ம், எங்க வச்சிருக்காங்க? ஹலோ, ஏன்டா அழுவுற? ம், ஏன் அழுவுற? படிச்சவன் அழுவலாமாடா? இந்த பாட கட்டுற பசங்க, இந்த மோளை அடிக்கிற பசங்க எல்லாத்தையும் கூட்டியாந்து இதை பேக் பண்றதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் செய். அது வரைக்கும் காந்தா வீட்டுல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அவங்க அம்மாவுக்கு ஆண்டு விழாவா இன்னைக்கு, அதை போய் கவனிக்கணும்.
மோகன், நீ பேசுவது உனக்கே நியாயமாக தெரிகிறதா? செத்திருப்பது உன்னை பெற்று வளர்த்த தாய். அவள் உயிருடன் இருக்கும் பொழுதுதான் நீ ஒன்றும் செய்யவில்லை என்றாலும் இறந்த பிறகாவது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து இறுதி கடனை கழிக்க கூடாதா? மோகன், சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க.
சொந்தக்காரன்
அவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்குவாங்க?
காட்டு பசங்களெல்லாம் உள்ள விட்டுக்கணும். அபாய சங்கு மாதிரி பிடிக்கிறான், யாருக்கடா பிடிக்கும்?
மோகன், மோகன்,
சின்னவனாலும் மாடோட்டும் சின்னவனாலும் மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதானே. இந்த புத்தி அப்பவே இருக்கணும். எப்பா யாரா மன்னவனானாலும் சாமி மன்னவனானாலும் ஐயா பசி தாழ முடியல ஐயா. சாமி மன்னவனானாலும் ஐயா பசி சோறு போடுங்க எப்பா.
இந்தாப்பா,
மன்ன
இந்தா பணம்.
பணம் பணம் தாசிகள் மோசத்துக்கு உதவிய பணம், தஞ்சமடைந்த மனைவியை தவிக்க விட்ட பணம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பணம் எனக்கு வேண்டாம். சோறு போட்டா போதும், பணம் வேணாம். பணம் தாண்டா இவ்வளவு இம்ப்ரூவுக்கு காரணம் எனக்கு. எப்பா
ஏன்பா பணமும் வேண்டாங்கிற? இங்க எங்கேயும் சாப்பாடு ஹோட்டலும் இல்ல.
ஐயோ ஹோட்டல் சோறு எனக்கு வேணாண்டா எப்பா, நான் போறேன். அதுல கல்லு பொறுக்க என்னால முடியாதப்பா. கண்ணு தெரிஞ்சவனே திணறான், நான் எங்க போறது? வேணாண்டா எப்பா, வேணாம்.
சரி, என் கூட வர்றியா? சோறு போட சொல்றேன்.
வீடு எவ்வளவு தூரம் இருக்கும்?
இங்க இருந்து ஒரு ரெண்டு மைல் இருக்கும்.
Two miles.
ம்,
சோறுன்னா பத்து மைல் பறப்பேன் இப்போ. எப்பா
டேய் அழைச்சிட்டு வா.
தோழரே பார்த்து பிடிச்சுன்னு போங்கடா எப்பா. டேய் முள்ள முள்ள தம்பி ஸ்பீடு முள்ளமா போடா எப்பா. டேய் ஐயோ.
இந்தப்பா.
என்ன நைனா எட்டனா கொடுக்குற? இன்னும் ரெண்டனா சேர்த்து விடு நைனா.
ஏன்பா பேசுனது அவ்வளவுதானே? அதிகமா கேக்குறிய?
என்ன நைனா உச்சி வயிறுல இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்க, மனசு வந்து எட்டனா கொடுக்குறிய, நல்லா இருக்கா? இல்ல சொல்றேன், உனக்கே நல்லா இருக்கா?
டேய் டேய் டேய், ஏன்டா சண்டை போடுற? கொடுத்ததை வாங்கின்னு போடா. ஏன்டா சண்டை?
சும்மா கடனா பிச்சைக்கார பையல.
பாத்தியா பாத்தியா பிச்சைக்கார பையன்றான் பாரியா, பிச்சைக்கார பையன்றான். இவன் குபேர மச்சான். பொட்டி தூக்கின்னு வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையன். நான் ஒன்றும் தூக்காமே சோறு வாங்குறேன், உன்னை விட பெரியவன் தான் போட.
டேய், நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான்.
டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு. போட, பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு.
அதென்னப்பா அது?
திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான்னு கன்னத்துல போட்டுக்குவான்.
அதான் அக்கினி பாகம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறோம்.
அக்கினி பகவானா கன்னத்துல போட்டுக்கிறியா?
பின்ன
வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்பான்னு வாயிலே வயிற்றுல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி. அவன் இல்லடா பக்தன். எங்கடா டூ போடுறாடா?
சாமி, இவன் மகா திமிரு பிடிச்சவன். டாய், எங்க தெரு பக்கமாடா உன்னை கவனிச்சுக்கிறான். ஆமா.
பாத்தியாப்பா, அவன் உனக்கு திமிருங்கிறான்.
உனக்கு திமிரு.
என்ன
நீ ஏன் எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குற? நாலு நாள் கொடுத்துட்டு சத்தம் போடும்போது கூட நாலு நாள் கொடுத்தா ஒழுங்கா போயிருப்பான்ல. எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குறேன், அதான் குடையிறான் உன்னை போட்டுக்கிட்டு. அது இருக்கட்டும், சோத்தை போட்டு போகிறேன். ஏப்பா
வீட்டுல யாரும் இல்ல, வந்த உடனே போட சொல்றேன்.
ம் சரி சரி, சோறு போடுறதும் போடுறேன், கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா.
அடடே, நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா?
என் வீட்டில் பத்தியமா?
இல்ல, நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கிறோம்.
அடிச்சாங்க திங்கிறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா. எவ்வா எவ்வா ஜீவகாருண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம்?
அதாவது உயிர்களை கொலை செய்யக்கூடாது.
ஆஹா, நீங்க உயிரை கொல்றதே இல்லையா?
இல்லையே?
ராத்திரில மூட்டை பூச்சி கடிச்சா என்னப்பா செய்றீங்க?
ஏய்,
ஏப்பா கோச்சுக்காத
உனக்கு உண்மையிலேயே திமிருதாண்டா.
கோச்சுக்காதராப்பா. இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களோ இல்லையா, இது வேற தகராறு. எப்பா ஏதாவது ரெண்டு சோத்தை போட்டு விடுறாப்பா, நான் போறேன். எப்பா எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும். நமக்கு ஏன் இந்த வம்பு? நமக்கு ஏன் வம்பு? I love you, I love you.
ஏய் ஏய் நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா.
நீ ஒருத்தன் தாண்டா போய் சொல்ற.
எப்பொழுது வந்தீர்கள்?
இப்போதுதான். விஷயம் தெரியுமா?
என்ன?
காந்தா இறந்து விட்டாள்.
ஆ, காந்தா இறந்து விட்டாளா?
காந்தா இறந்து விட்டார். காந்தா இறந்து விட்டார். ஐயா, ஐயா, யார் இறந்தாள்?
ஒரு சினிமா ஸ்டார் காந்தான் ஒரு செத்து போயிட்டா.
இறந்து விட்டாளா? சண்டாளி தொலைந்தாளா? இனி நான் சந்தோஷத்துடன் சாவேன். இனி நான் நிம்மதியுடன் சாவேன். எனக்கு துரோகம் செய்தவள் இறந்தாள்.
இவன் யார் அவன்? அது சரி, மோகன் என்னானா தெரியுமா?
மோகன் யார்? மோகன் ஒன்றுமே புரியவில்லையே. ஐயா, ஐயா, உங்கள் பெயர் என்ன?
என் பேர் எதுவா இருந்தா உனக்கு என்னப்பா?
தயவு செய்து சொல்லுங்க, உங்கள் பெயர் என்ன?
பாலு.
பாலு, பாலு, பாலு. அந்த அம்மா பெயர் என்ன?
சந்திரா.
சந்திரா, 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 என் மனைவி சந்திரா.
யாரப்பா நீ? யார் நீ?
நான் தானடா மோகன்.
மோகன், மோகன்,
அத்தான், எப்படி இருந்த உடம்பு எப்படி ஆகிவிட்டது?
தொடாதே, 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 தொடாதது தொடாமலே போகட்டும்.
அத்தான், அத்தான்,
காமநோய் பிடித்து கண்ணை இழந்து நிற்கும் இந்த கசடனை கண்டதும் காதலிக்கிறாயா?
அத்தான், போனதெல்லாம் போகட்டும், இனியாவது நாம் ஒன்றுபட்டு வாழ்வோம்.
சந்திரா, சந்திரா, வாழ்க்கை சுகமே என்னதென்று அறியாத நீ இவ்வளவு நாட்களுக்கு பிறகு என்னை கண்டதும் எப்படி ஏனும் அதை அடைய விரும்புகிறாய்? தாசிகள் உதரத்திலே ஊறிய இந்த உடல் இனி உன்னை இன்ப வாழ்க்கைக்கு ஏற்ற நிலைமையிலே இருக்குமா என்பதை எண்ணிப்பார். வேண்டாம், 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 வேண்டாம். பரத்தையர்கள் கொடுத்த பரிசடி எனக்கு இந்த நாட்டிலே. நீ போட்ட பிச்சை சோற்றை எடுத்து சாப்பிட முடியாத இந்த கைகள், தரையிலே நிற்க முடியாத இந்த கால்கள், இவற்றின் ஆதாரத்திலே நிற்கும் இந்த எலும்பு கூடு, அவற்றிலே ஒட்டிக்கொண்டு இருக்கும் உயிர், இவைகளினால் உன் இளமைக்கு தகுந்த இன்பம் அளிக்க முடியுமா என்னால் யோசித்துப்பார். வேண்டாம், நான் சொல்வதைப் போல் செய். மனமாற சொல்லுகிறேன், மனமாற சொல்லுகிறேன். நீ பாலுவையை மணந்து கொள்.
அத்தான், வேண்டாம் அத்தான், வேண்டாம்,
வேண்டாம் மோகன், வேண்டாம் மோகன், மக்கள் ஏசுவார்கள் மோகன்.
மக்களை பற்றி கவலைப்படாதே பாலு. அதுவும் இந்த நாட்டு மக்களை பற்றி என்றுமே கவலைப்படாதே பாலு. ஆரம்பத்திலே தூற்றுவார்கள், பிறகு போற்றுவார்களடா இந்த மக்கள். என்னுடைய அனுபவம். கொண்டு வா உன் கையை, தடை செய்யாதே. கொண்டு வா உன் கையை, கொண்டு வா சந்திரா, உன் கையை கொண்டு வா, கொண்டு வா.
வேண்டாம், வேண்டாம்.
இனி நான் சந்தோஷத்துடன் சாவேன். இனி நான் நிம்மதியுடன் சாவேன். என் வேலை முடிந்து விட்டது. என் வேலை முடிந்து விட்டது. ஐயா பெரியவர்களே, மதத்தை காக்க புறப்பட்ட மதிவாணர்களே, சமுதாயத்தை காக்கும் சர்வ வல்லவர்களே, என் தாய்மார்களே, நீங்கள் சொல்லுங்கள், இந்த நிலைமையிலே இவர்களுக்கு நான் மறுமணம் செய்து வைத்தது தவறா? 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 தமிழ் மரபிலே பிறந்த ஒருவனும் இதை குற்றம் கூற மாட்டான், குற்றம் கூற மாட்டான். இம்மாதிரி மறுமணங்கள் செய்யப்படாவிட்டால் என்னை போன்ற கண்மூடிகளின் செய்கையினால் எத்தனையோ உத்தம மனைவிகள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாது தவறிவிட்டு அவமானம் வந்து விடுமோ என்று அலறி துடித்துக் கொண்டு ஆற்றிலும் குளத்திலும் ஒரு முழ கயற்றிலும் தங்கள் ஆவியை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இனியாவது அந்த கொடுமை நீங்கட்டும். அழுது அழுது தங்கள் ஆவியை போக்கும் அபலை பெண்கள் வாழ்க்கை தலைக்கட்டும். எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீர் இனிமேலாவது நிற்கட்டும். பாலு, எனக்கு ஒரே ஒரு உபகாரம் செய். எனக்கு செய்யும் உபகாரம் எனக்கல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு.
என்ன செய்ய வேண்டும் மோகன்?
பாலு, இப்பொழுது நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே மாதிரி ஒரு சிலை செய்து இந்த நகரின் நடுவீதியிலே வெய்யடா பாலு. வே வே. அதை அனுதினமும் பலரும் வந்து பார்க்கட்டும். உன்னை போன்ற உத்தமர்கள் பார்த்து காரி அதன் முகத்திலே துப்பட்டும். சந்திராவை போன்ற கற்பரசிகள் வாழ்க்கை வளம் பெற அது ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கட்டும். காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும். வருங்கால வாலிப மைனர்களுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாகவும் இருக்கட்டும். வெய்யடா பாலு, வே வே. அவ்வளவுதான், என் வேலை முடிந்து விட்டது. நான் போகிறேன்.
எங்கே போகிறாய் மோகன்? எங்கே போகிறாய்?
எங்கே தான் போகிறீர்கள்?
எங்கே போகிறேன்? இந்த நிலையிலே எங்கே போகிறேன் என்றா கேட்கிறாய் என்னை? எங்கே போகிறேன் தெரியுமா? என்றும் திரும்பி வர முடியாத திவ்ய கஷேத்திரத்திற்கு. அங்கே என்னை போன்ற காமலீலை கலைஞர்களின் வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன். தலைமை தாங்க ஐயா. நாகரிக உலக வாலிபர்களே, கயவர்தம் சீடர்களே, தாசி லோலர்களே, உங்களுக்கு தான் சொல்லுகிறேன், உங்கள் மனைவிகளை வீட்டிலே தவிக்க விட்டுவிட்டு பேசவிடே கதி என்று இருக்கும் ஆசை விரும்பிகளே, உங்கள் வரவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன். அங்கே தலைமை தாங்க வந்து சேருங்க. வா, என் கதையை இந்த நாட்டிலே தினம்தோறும் சொல், திருந்தட்டும் மக்கள். என் கதையை பட்டி தொட்டிகளிலே சொல், பல நகரங்களிலே சொல், உலகத்திற்கே பரப்படா என் கதையை, உலகத்திற்கே பரப்படா என் கதையை, உலகத்திற்கே பரப்படா என் கதை.